உடல் எடை அதிகரிக்க சாப்பிட வேண்டிய top 5 உணவுகள் என்னென்ன அப்படிங்கறத இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். 1. பருப்பு நட்ஸ் வகைகள். பாதாம், முந்திரி, வேர்க்கடலை, வால்நட், பீனட் பட்டர் இதையெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டாலே நிறைய கலோரிகள் கிடைக்கும். உடம்புக்கு தேவையான நல்ல கொழுப்பும் புரதமும் இதுல எல்லாம் நிறைய இருக்கு. சும்மா ஒரு கைப்பிடி அளவு ஸ்நாக்ஸா சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா காலையில மில்க் ஷேக் செய்யும் போது இதையெல்லாம் சேர்த்தும் சாப்பிடலாம். 2. முழு கொழுப்புள்ள பால் பொருட்கள். ஃபுல் ஃபேட் பால், தயிர், சீஸ், பன்னீர் இது எல்லாம் வெயிட் போடுறதுக்கு முக்கியமாக தேவைப்படுற புரதம், கால்சியம் நிறைய நிறைஞ்சிருக்கு. ஃபுல் ஃபேட் ஐட்டமாக சாப்பிட்டா அதிக கலோரி கிடைக்கும். தினமும் 2 வேளை பால் குடிக்கலாம். சப்பாத்தி அல்லது சாப்பாட்டோட பன்னீர் சேர்த்த உணவுகளையும் சேர்த்து சாப்பிடலாம். 3. கிழங்கு மற்றும் அரிசி வகைகள். உருளைக்கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, சாதம், ஓட்ஸ் இதில் இருக்கிற கார்போஹைட்ரேட்ஸ் தான் நம்ம உடம்புக்கு முக்கியமான ஆற்றலை கொடுக்குது. இது நிறைய சாப்பிட்டா உடம்புக்கு தேவையான கலோரி அதிகமாக கிடைக்கும். மதிய சாப்பாட்டில் சாதத்தை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்க வறுக்காம மசாலா இல்லைன்னா பொரியல் மாதிரி செஞ்சும் சாப்பிடலாம். 4. முட்டை, சிக்கன் வகைகள். முட்டையில மஞ்சள் கருவோட சேர்த்து சாப்பிடணும். சிக்கன், மீன் இது எல்லாம் சாப்பிடணும். வெயிட் போடும்போது வெறும் கொழுப்பு மட்டும் போடாம தசைகளையும் வலுப்படுத்தணும். அதுக்கு புரதம் ரொம்ப முக்கியம். இதுல புரதம் அதிகமா இருக்கு. தினம் 2 முட்டை சாப்பிடலாம். சிக்கன், மீனை எண்ணெயில் பொரிக்காம குழம்பு வச்சோ இல்லைன்னா வேக வச்சோ சாப்பிடலாம். 5. அதிக கலோரிகள் நிறைந்த பழங்கள். வாழைப்பழம், மாம்பழம், அவகேடோ இந்த மாதிரியான பழங்களை சாப்பிடுங்க. இந்த பழங்கள்ல மற்ற பழங்களை விட அதிகமாக கலோரி இருக்கும். அப்புறம் வைட்டமின், மினரலும் நிறைய கிடைக்கும். வாழைப்பழம் மற்றும் மாம்பழத்தை பாலுடன் சேர்த்து மில்க் ஷேக் செஞ்சும் சாப்பிடலாம். அவகேடோவை பிரெட்டில் தடவியும் சாப்பிடலாம். முக்கியமாக சொல்லணும்னா ஒரு நாளைக்கு 3 வேளை மட்டும் இல்லாம இடையில சின்ன சின்ன ஸ்நாக்ஸ், அதாவது நட்ஸ், பழங்கள் இதையெல்லாம் சாப்பிடுங்க. நீங்க நிறைய சாப்பிட்டாலும் உடற்பயிற்சி, குறிப்பா வெயிட் லிஃப்டிங் செஞ்சாதான் அது நல்ல தசையா மாறும். இல்லைன்னா சும்மா கொழுப்பு மட்டும் சேர்ந்து உடம்பு பருமனா மாறிடும்.